ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் வாங்கும் சனிசாரம் இதை பற்றி பார்க்க போகிறோம். ஏப்ரல் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் உள்ள ஒன்பது நாட்கள் அதில் வந்து செவ்வாய் வந்து நீசமாகிறாரு. கடகராசியில் அம்சத்துலேயும் நீசமாகிறாரு. இதுக்கு பேர் வர்க்கோத்தமம்னு பேர். அப்போ நமக்கு ஏழாம் இடத்துல இந்த கிரகம் என்ன செய்ய போகுது, இந்த ஒம்பது நாட்களில் அப்படி ஏதாவது பெருசாக என்ன பலன் வந்துட போகுதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த கடகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் மீனத்தில் இருக்கிற கிரகங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. அதனால தான் இந்த பதிவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம். நமக்கு மூணாம் இடமான மீனத்தில் சனி இப்போ பெயர்ச்சியாகி போயிட்டுருக்காரு, ராகுவும் இருக்கார், அதே போல் நமக்கு புதனும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, சூரியனும் இருக்குது. இப்படி இந்த கிரகங்களெல்லாம் மீனத்தில் இருக்கிற கிரகங்கள் கடகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. மூணாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் ஒரு பாவ தொடர்பு இருக்குது. இந்த பாவ தொடர்பு என்பது கம்யூனிகேஷன் லைன் சம்மந்தப்பட்டதாகவும், ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதாகவும், ஒரு பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டதாகவும், ஒரு டிரான்ஸ்ஃபர் இடமாற்றம் சம்மந்தப்பட்டதாகவும், நம்முடைய ஐடி லைன் மாதிரி ஆன வேலைகள், கலைத்துறை சார்ந்த வேலைகள், இது சார்ந்த பணிகளெல்லாம் கமிஷன் துறை வகை வேலைகளை மாதிரி வேலை செய்யும். அப்போ இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது இது உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் நமக்கு ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்கள் இத்தனைக்குமே இதெல்லாம் வந்து சிறப்பை கொடுக்குதுங்கிறது இந்த பதிவு மூலம் தெரியுது. பட் அதே நேரத்தில் எல்லாருக்கும் மகர லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே பலன் எப்படி நடக்கும்? நம்ம ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் என்ன ஆதிக்கம் வாங்கியிருக்கு, என்ன பாவங்களை இயக்கக்கூடிய உபநட்சத்திரமாக வருதுன்றதை பார்க்கணும். சனி கிரகம் எந்த ப உபநட்சத்திரமாக வருதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி வரும்போது உறவு சார்ந்த பாவங்கள் தொடர்பாக இந்த நம்ம ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் இருந்தால் இந்த உறவு சார்ந்த விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். அதே நமக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், அதாவது ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் போன்ற பாவ தொடர்புகள் இந்த ரெண்டு கிரகங்களும் வச்சுருந்தால் நமக்கு அது உறவுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் வேலைக்கு, அதுலேயும் மெயினாக கமிஷன் துறை இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை இல்லாமல் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் நாலாம் பாவம் தொடர்புகள் நம்ம ஜனஜாதத்தில் வச்சுருந்து அதை திசாபுத்தி அந்தரத்தில் இந்த ஒம்பது நாட்கள் மிங்கிளாச்சு அப்படின்னா நமக்கு கஷ்ட நஷ்டம், ஒரு ஆசை வச்சதில் வந்து பிரச்சனை, ஒரு நம்பி செஞ்ச காரியத்தில் ஏமாற்றம், அல்லது நம்ம ஏமாத்துறதுக்குன்னே ஒரு சூழல் அமையுது, நாம் ஏமாற்றப்படுகிறோம், நம்பி ஏமாந்து போனோம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி விஷயங்கள். அது எதில் வேணாலும் நடக்கலாம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதில் நடக்கலாம், ஒரு உறவு சம்மந்தப்பட்டது நமக்கு மனசுக்கு பிடிச்சி பழகணுங்கிறதுல நடக்கலாம், சகோதர வழி சம்மந்தப்பட்ட இதுலேயும் நடக்கலாம், தந்தை வர்க்கம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட வகையிலும் நடக்கலாம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நட்பு வட்டார பழக்க வழக்கங்களையும் நடக்கலாம். அப்போ இவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இவ்வளவு கிரகங்கள் மூலமாக வருது அப்படிங்கிறத நாம் நினச்சிக்கணும். அப்போ இந்த செவ்வாய் வர்க்கோத்தம செவ்வாய் என்பது நம்ம ஜனன ஜாதகப்படி நல்ல ஆதிக்கம் பெற்றிருந்தால், அதுவும் உறவு சார்ந்த ஆதிக்கம், படிப்பு சார்ந்த ஆதிக்கம், மூளை உழைப்பு சார்ந்த ஆதிக்கம் பெற்றிருந்தால் மிக மிக நன்றாக இருக்கும். நம்ம நீசமாக போச்சுன்னு பயப்பட வேண்டியதில்லை. அந்த நீசம் என்பது என்ன அப்படின்னா அது வலிமைன்னு அர்த்தம். அதாவது வலிமைங்கிறது கூட அது குணத்தை குறிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ கோவப்படுறோம் அப்படின்னா அந்த நீச செவ்வாயினுடைய கோபம் வந்து கெடுதலாக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் என்னும்போது கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறதுன்னு அர்த்தம். இப்போ விளையாட்டு போன்ற விஷயங்கள் எடுக்கும்போது துணிச்சலாக விளையாடுறதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம கேள்விக்கும் பாவத்துக்கும் தகுந்த மாதிரி அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் நமக்கு அதில் பிரதிபலிக்கும். அதைத்தான் நாம் எடுத்துக்கணுமா இல்லையா. நம்ம வந்து ஒரே மாதிரி எல்லாருக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியாக பலன் செய்யும்னு எடுத்துக்கூடாது. இதுக்காக தான் தனி மனித ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் எடுத்து கோச்சாரத்தில் பொருத்தி பார்க்கணும். நமக்கு சிந்தனை, செயல்திறன் அப்படிங்கிறது லக்ன பாவம், பணவரவுங்கிறது ரெண்டு ஆறு பத்து, உறவுகள்ங்கிறது மூணு ஏழு பதினொன்று, சும்மா இருக்கிறது தொழிலே இல்லாமல் இருக்கிறதுங்கிறது அஞ்சு ஒம்பது, எட்டு பன்னெண்டுங்கிறது பிரச்சனைகள் அனுபவிக்கிறது, பணக்கஷ்டமும் மற்றும் உறவுகளையும் பாதிப்பு ஏற்படுத்துறது எட்டு பன்னெண்டு. அப்போ இந்த பாவங்கள் தான் நமக்கு ஜோதிடத்தில் பலனை தருது. அந்த பாவங்களை தரக்கூடிய கிரகமாக எந்த கிரகம் எந்த பாவத்தை தருதுங்கிறத நம்ம ஒரு புரிதலோடு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, நம்ம ஜாதகத்தை முறைப்படி கணித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதனுடைய குறியீடுகளை எல்லாம் இயக்கலாம். இப்போ ஒரு தொழிலுக்கு உண்டான ஒரு கிரகம் நட்சத்திரமாக வரும் இல்லையா, அந்த நட்சத்திரங்களை இயக்குவதற்கு அந்த நட்சத்திர குறியீடுகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் இயக்கலாம். அதே போல் ஒரு கிரகத்தினுடைய நிறம், ரத்தினம், நம்பர், உறவு முறைகள், பெயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இயக்கலாம். என்ன ஃபீல்டுங்கிற வரைக்கும் நம்ம இதை வந்து கொண்டு போகலாம். அப்போ அப்படிப்பட்ட வகையில் இந்த சனி செவ்வாய்ங்கிறது ஒரு பாவ கிரகம், ரெண்டு பேருக்கு எதிர்ப்பு கிரகங்கள். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. அதனால் இந்த ரெண்டு பேரும் நல்ல மு முறையில் நம்ம ஜாதகத்தில் கொடுப்பனையில் அமர்ந்திருந்தாங்கன்னா பெருசாக பாதிக்காது. நுணுக்கமான அறிவு, வேலைப்பாடுகள், நான் சொன்ன மாதிரி பேங்க் எக்ஸாம் ஆகிறதும் எழுதுறதாகட்டும், மற்றும் நம்ம வந்து சர்வீஸில் நல்லா ஒரு பேரை வாங்கிறது, துணிச்சலான இருக்கிறது. இப்போ செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காவல்துறை, சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பை பப்ளிக் சர்வீஸு, இந்த தீய ஃபயர் சர்வீஸ், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அப்போ கருவிகள் ச சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ், இந்த சம்மந்தப்பட்டதுலேயும் நமக்கு அது தொழில் ரீதியாக நன்மைகளை கொடுக்கும். இப்போ வந்து பில்டிங் இண்டஸ்ட்ரீஸு, ஹைவேஸ் சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ரியல் எஸ்டேட்டு, இது சார்ந்து நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ ஒரு கஸ்டமர்னால் நமக்கு ஒரு ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி ஃபீல்டு வந்து ரியல் எஸ்டேட்னால் நமக்கு புதிய புதிய ஒரு தொழில் வகைகள், கான்ட்ராக்டுகள் உருவாகும். அதுக்கெல்லாம் இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் வேலை செய்யும். ஆனால் ஜென்ரலாக நம்ம எப்படி எடுக்கிறோம், அது வந்து இயற்கை சீற்றங்களை கொடுக்குற கிரகம் செவ்வாயும் சனியும். அதே மாதிரி உறவு முறையில் தனி மனித ஜாதகத்தில் சண்டைகளை உருவாக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் சனி இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கிரும், ஒரு அவநம்பிக்கை உருவாக்குறோம், ஒரு வஞ்சம் சூழ்ச்சி ஏமாற்றத்தை உருவாக்கும். இது மாதிரியான ஒரு அமைப்புகள் நம்ம ஜாதகத்தில் அவர் நல்லவராக கெட்டவரான்னு தெரிஞ்சு அதனுடைய திசா புத்தி அந்தர சூட்சுமம் நடக்குதான்னு பார்த்து இந்த ஒன்பது நாட்களில் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.